நம்ம Aadhav Arjuna நாலு இன்டர்வியூ கொடுத்தாருன்னா போதும், தமிழக வெற்றி கழகத்தை முடிச்சு விட்ருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய இன்டர்வியூலாம் அப்படி தான் இருக்குது. கமலையா ஒரு படத்தில் சொல்லுவார், ஏதாவது பதில் தெரியலன்னா கூட பரவாயில்ல, எனக்கு தான் கேள்வியே தெரியாதே அப்படின்னு. அந்த மாதிரி இவருக்கு கேள்வியே தெரியாது போல். ஒருவேளை தெரியாத மாதிரி நடிக்கிறாரோ என்னமோ தெரியல. அந்த நெறியாளர் வந்து அவ்வளோ தெளிவாக ஒரு விஷயம் கேட்குறாரு. அதாவது இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலை மேற்கோள் காட்டி நிறைய இடங்கள்ல நிறைய மேடைகளில் பேசுகிறாங்க. அந்த மாதிரி ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்னு. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் ஜெயிச்சாங்க இல்லையா, அந்த விஷயத்தை இவங்க வந்து சொல்கிறாங்க. எம்ஜிஆரை போல் விஜயும் ஜெயிச்சு வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. அப்போது வந்து அதிலிருந்தே தான் இந்த கேள்வியை கேட்குறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா அவருக்கு வெறும் சினிமா புகழ் மட்டுமல்ல, அவர் அதற்கு முன்னாடியே திமுகவில் இருந்தார், தேர்தலில் நின்னார், ஜெயிச்சு பதவியில் இருந்தார். திமுகவிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஓட் ஷேர் இது எல்லாமே சேர்த்து தான் அவர் வந்து சிஎம் ஆனார். நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமாக எடுத்த உடனே வந்த உடனே சிஎம் ஆகலை அப்படிங்கிறத சொல்லி தெளிவாக அந்த நெறியாளர் கேட்குறாரு. அதற்கு ஆதவ் அர்ஜுனாட்ட பதில் கிடையாது. அதனால் அவர் உடனே எப்படி மாற்றுறாரு அப்படின்னா, இல்லை இப்போ வந்து ஒரு மாற்றத்தை மக்கள் விரும்புகிறாங்க, அது வந்து நிறைய பேருக்கு புரிகிறதில்ல அப்படிங்கிறாரு.
அதிமுகன்னு பார்த்து பார்த்து இல்ல நான் நான் பேசுறேன் நான் நான் பேசுறேன் சமகால அரசியல்ல ஒரு மாற்றம் வந்து உருவாகிட்டு இருக்கு.
நீ சொன்னதுனால, உதாரணம் சொன்னதுனால.
இது நிறைய பேத்துக்கு புரியுறது இல்ல.
மாற்றத்தை எல்லா காலத்துலேயும் மக்கள் விரும்ப தான் செய்கிறாங்க. அதுக்காக புதுசாக வர்றவங்க எல்லாரையும் ஆதரித்து எல்லாரையும் ஜெயிக்க வச்சிடுறாங்களா என்ன? இப்போது நம்ம வந்து எல்லா இடங்கள்லையும் எம்ஜிஆர் அவர்களை உதாரணம் காட்டி நாங்களும் எம்ஜிஆர் மாதிரி ஜெயிப்போம் அப்படின்னு சொல்கிறோன்னா, எம்ஜிஆர் என்ன பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத யோசிக்கணும்ல. எம்ஜிஆர் அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தார்? அரசியலில் இருந்தாரா, எலெக்ஷனில் ஜெயிச்சாரா? அதெல்லாம் பார்க்காம நாங்களும் எம்ஜிஆர் மாதிரி ஜெயிச்சிருவோம் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? அதனால தான் இவங்களை வந்து எல்லாரும் தற்குறிகள் அப்படின்னு சொல்கிறாங்க.